ஆண்டவர் ஒருபோதும் ஒரு மனுஷன் பாவம் செஞ்சுட்டான் அப்படின்னு சொன்னா பாவத்தை மன்னிக்கிறவர். ஆனால் அதே சமயத்துல அந்த பாவத்திற்குண்டான விளைவை கர்த்தர் நீக்குபவர் அல்ல. நான் செஞ்ச பாவத்தை ஆண்டவர் மன்னிச்சு, நான் செஞ்ச பாவத்தை என்ன பண்றாரு ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு அந்த பாவத்துக்குண்டான தண்டனை அவர் பெற்றுக்கிறாரு. என்னை பரலோகத்திற்குண்டான தகுதியை கொடுத்துடுறாரு. அவரோடு இருக்கக்கூடிய பிரிவெல்லாம் எடுத்து போட்டு என்னை சேர்த்து வச்சுறாரு. இதெல்லாம் ஒரு புறம். பட் நான் செஞ்ச பாவத்தினுடைய விளைவை கண்டிப்பாக நான் சந்தித்து தான் ஆகணும். கலாத்தியர்ல அதான் தெளிவா சொல்றாரு, நீ எதை விதைக்கிறையோ அதை கண்டிப்பா நீ என்ன பண்ணி தான் ஆகணும், அறுத்து தான் ஆகணும். நான் ஆண்டவர்கிட்ட வந்துட்டேன், ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டேன், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என் பாவமெல்லாம் போக்கிருச்சு, இனி நான் சுதந்திரவாளி, என் பாவத்துக்கு உண்டான விளைவு இல்லைன்னு திரும்ப போய் பாவம் செய்யறது. திரும்ப நான் மன்னிப்பு கேட்டுட்டேன், ஆண்டவர் என் பாவத்தை மன்னிச்சிட்டார், திரும்ப போய் நான் பாவம் செய்யறேன், ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டேன், ஆண்டவர் என் இல்லைங்க. எஸ், பாவத்தை மன்னிச்சு அவரோட உங்களை சேர்த்துக்கிறார், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நாம் செய்த பாவத்திற்குண்டான விளைவுகளை கண்டிப்பாக நாம் சந்தித்து தான் ஆகணும். கர்த்தர் சும்மா விடுகிற ஒரு தெய்வம் அல்ல. ஏன் ஆண்டவர் பாவத்தின் விளைவுகளை நம்ம எடுத்து போடல அப்படின்னா 2-3 விஷயம் உண்டு. முதலாவது, பாவத்தினுடைய சீரியஸ்னஸ் என்ன, பாவத்தினுடைய கோரம் என்ன என்பதை, பாவத்தினுடைய விளைவை நாம் சந்திக்கலைன்னா நம்ம என்ன பண்ண மாட்டோம், அறிந்து கொள்ள மாட்டோம். ரெண்டாவது, நாம் கர்த்தரோடு இருக்கும் பொழுது, கர்த்தருடைய உறவில இருக்கும் பொழுது எப்படிப்பட்ட சந்தோஷம் இருக்கிறது, அதே சமயத்துல பாவம் நமக்கு எப்படிப்பட்ட விளைவை கொண்டு வருகிறது என்பதை என்ன பண்ணும், அறிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது, பாவத்தின் விளைவை நம்ம சந்திக்கல அப்படின்னு சொன்னா தேவனுக்கு பயப்படுகிற பயம் என்ன பண்ணாது, இருக்காது.